யூடியூப்ல பார்த்த உங்க அக்காவை, இந்த அக்காவை இப்ப பாரு பேசுது.
இப்போ மட்டும் போடாத பாப்பா. நீ என்ன வேணா பண்ணு, அமைதியா இரு. ஆனா
பேசுக்கா.
பூமிகக்கா, உங்க பாப்பாவை யூடியூப்ல காட்டுறதா? இல்ல, உங்க பாப்பா தான் வந்து வாலண்டியரா கை கொடுக்குது, அதான் கேட்டேன்.
போப்ல நீ போய் அந்த அக்கா பக்கத்துல நின்னுக்கோ.
ம்.
நீயும் யூடியூப்ல வருவ. போ, போன்ல வருவ.
அவ போய் பிரபலப்படுத்துவா ஸ்கூல்ல ஃப்ரெண்டு கிட்ட சீன் போடுவா.
கரண்ட்டு.
போட்டுட்டியா? ஏ வந்துட்டேன்.
அமைதியா நிக்கணும் சந்தனா.
நாக்கில் எது கடிச்சிக்கிச்சு.
ஒயர் இருக்குது, இல்லைன்னா கூட அந்த பக்கம் இழுத்துக்கோங்க.
இறங்குனால வா.
அமைதியா இரு சந்தனா, நிறைய பேர் இருக்கிறாங்க.
தண்ணியில.
எடுக்க சொல்லுப்பா.
சாமி
எடுத்துக்கிட்டேன்னு வையே. என்னப்புல சொல்லி கூப்பிட்டு வந்தேன்? தட்டி விட்டுருவோம்ல, ரத்தம் வந்துடும்.
நீ லைவ்ல பேசாத.
நீங்க கோவம் வர மாதிரி.
சோதிக்கிறாங்க, லைவ் ஆன் பண்ணி விட்டுட்டு என்ன.
நீ முதல்ல லைவா போடு, போன் பேச நோண்டுறேன்.
அமைதியா இருக்கணும். அமைதியா இரு சந்தனா. இப்போ ஃபோன் எங்க இல்லைக்கா? இந்த பக்கம் வந்துடுறியா?
நீ தான் சார்ஜ் போட்ட, எங்க கொண்டு வச்ச சார்ஜ் போட்டு?
இந்தா இங்க இருக்கு.
அமைதியா இரு.
எல்லாத்துலயும் இது பண்ணணுமா?
எங்க வேன்? அமைதியா இரு.
அந்த பக்கம் போய் உட்காந்துக்கிறியா?
இதாக்கா?
இல்லை கேட்குறேன்.
ஆஹா. இப்போ பண்ணுதா?
ம். ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் welcome. இன்னைக்கு மார்னிங் சாரி ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்த லைவ்ல நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா ஒரு அமேசிங்கான சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன் தான். சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாஃப்ட் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டானா வார்ப்பு மெட்டீரியல். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கேன் nine five double zero nine three zero nine two nine. ஓகேவா? இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா தாராளமாக ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒவ்வொரு சாரியாக வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த பக்கம் வந்துரு சாமி.
எல்லா ஃபோனையும் அவளே வாங்கி வச்சுக்கிட்டா. நாம எந்த ஃபோனுக்கா பாக்குறது?
ம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அழகான நிறைய கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி ப்ளூ கலரில் ஆரம்பித்து அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர், அப்புறம் இந்த மாதிரி பிங்க்கு, வாடாமல்லி கலர், ப்ளூ கலர், கத்திரி ப்ளூ கலர்னு நிறையா கலர் பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. ஸோ லைவ் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், நிறையா சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான வாடாமல்லி கலர் சாரீ. வாடாமல்லி கலருக்கு உங்களுக்கு பார்டரிங் ஒர்க்கோட உங்களுக்கு சாஃப்ட் சில்க் சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டானா வார்ப் மெட்டீரியல் சாஃப்ட் சில்க். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டானா வார்ப் மெட்டீரியல் சாஃப்ட் சில்க். இது வந்து பார்த்தீங்கன்னா சாரியுடைய லுக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதான் சாரியுடைய லுக். சாரியுடைய லுக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாடாமல்லி கலரில் இந்த மாதிரி கோல்டு சரி வீவிங்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கங்க.
கொண்டா, நான் போய் எடுத்துட்டு வரேன். அது இந்த ரூம்ல தான் இருக்கு.
சாரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதான் சாரி, சாஃப்ட் சில்க் சாரி. இப்போ காட்டுற எல்லா சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் மெட்டீரியலில் வரும். முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் உங்களுக்கு முந்தி அண்ட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர்லேயே கொடுத்துருவாங்க. கான்ட்ராஸ்ட் முந்தி அண்ட் ப்ளவுஸ் வரும். சாரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டானா வார்ப் மெட்டீரியல். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ இந்த சாரி பிடிச்சிருந்தா தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியுடைய வியூ வந்து ஃபுல் வியூ வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து தாராளமாக வந்து ஷோ பண்ணுறேன். சாரியுடைய ஃபுல் வியூ வேணும்னா சொல்லுங்கள். இப்போ பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சாரீ தான். ஒரு அழகான வா வாடாமல்லி கலர், ஒரு சூப்பரான வாடாமல்லி கலருக்கு உங்களுக்கு க்ரீன் கலரில் முந்தி அண்ட் ப்ளவுஸ் வர மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சாரீ தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லைவ்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா, சரி எட்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தா தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த பக்கமே உட்காந்துக்கிறியா?
ம். ஏன்க்கா நீ இப்படி வச்ச?
இந்தா பத்திரமா கையில் வச்சுக்கோ. அதுலேயே நம்ம பார்க்குற நெக்ஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான sky blue colour saree. Sky blue with ஒரு செல்ஃப் கலருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் கான்ட்ராஸ்ட் எதுவுமே வராது. Self colour sky blue colour saree. Sky ப்ளூவில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவரில் கோல்டு சாரி மோட்டிவ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சாரியுடைய கலர் பார்த்தீங்கன்னா சாரியுடைய கலர் வந்து ஸ்கை ப்ளூ கலர். எல்லா சாரியுமே உங்களுக்கு வித் ப்ளவுஸ் வருங்க. எல்லா சாரியுமே வித் ப்ளவுஸ். அது மட்டும் கிடையாது, கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு வராது. இது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபு. சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். இன்றைக்கி புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து வேல்யூட் இருக்குது. ஸோ டக்கு டக்குன்னு உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து எல்லோரும் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ஒரு அழகான light pastel maroon colour shade. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அழகான maroon colour shade, maroon colour கிடையாது, ப்ரௌன் கலர் ஷேடுங்க. நல்லா ஒரு ப்ரௌன் கலர் ஷேடுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா சாரியுடைய பார்டர். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா ஒரு பெரிய பார்டர் கோல்டு சரியில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குற எல்லா சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு சரி வீவிங்லேயே கொடுத்துருப்போம். சாரியுடைய கலர் வந்து பார்த்தீங்கன்னா இதான் சாரியுடைய கலர். சாரியுடைய கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைட் பேஸ்டல், நல்ல ஒரு செங்கல் கலர், நல்ல ஒரு செம்மண் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ கொடுத்துருக்காங்க. இதான் சாரியுடைய கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நீட்டான செம்மண் கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தி முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் முந்தி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே ஆல்சோ உங்களுக்கு க்ரீன் கலர் தாங்க வரும். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறுரூவாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த ஆஃபர் இன்றைக்கி புக் பண்ணுறதுக்கு மட்டும்தான் வேல்யூ இருக்குது. ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தா தாராளமாக பிக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சாரியுடைய ரேட் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. வெறும் எட்நூறுரூவாய் ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ஒரு டானா வார்ப்பு சாஃப்ட் சில்க் சாரீ வித்து பார்டரோட உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த சாரீ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர் பண்ணும்போது வேறு லெவலாக இருக்கும். ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக பிக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதில் பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் சாரீ, ஒரு செம்மையான ரெட்டுங்க. நல்லா ஒரு பிளட் ரெட் கலர், ஒரு செம்மையான blood red colour saree. Saree ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு சரியில உங்களுக்கு புட்டா வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தி போர்ஷன். முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கு ப்ளூ கலரில் வரும். ப்ளவுஸ் ஆல்சோ உங்களுக்கு இங்கு ப்ளூ கலரில் தான் வரும். சாரியுடைய வியூ வந்து பார்த்தீங்கன்னா இதாங்க. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு பார்டர் டைப்பில் இருக்கும். முந்தியும் வந்து பார்த்தீங்கன்னா சாரிலேயே இருக்குது. ஸோ சாரி முந்தி வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டில் இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ரெட் கலர் சாரீ. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலர் சாரீ. சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எட்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். எல்லா சாரியிலுமே உங்களுக்கு டாசல்ஸ் அட்டாச் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ காட்டுற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு red colour with ink blue colour காம்பினேஷனில் இருக்க சாரீ. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் எட்நூறுரூவாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ சூப்பரான டானா சாஃப்ட் சில்க் சாரீ. ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் சாரீ. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதில் பார்க்குற கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பேரட் க்ரீன் கலர் சாரீ. ஒரு செம்மையான டார்க் பேரட் க்ரீன் கலர்.
மெரூன் கலர் முந்தி அண்ட் ப்ளவுஸ். இந்த மாதிரி உங்களுக்கு மெரூன் கலரில் முந்தி அண்ட் ப்ளவுஸு.
கீழே பார்த்தா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்க்கா.
சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பேரட் கலரு. முந்தி அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரில் கொடுத்துருக்கோங்க.
அது ஆயிரத்தி ஐநூறு.
இது வந்து சாரியுடைய கலர் பார்த்தீங்கன்னா பேரட் க்ரீனு. முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக மெரூன் கலரில் கொடி மாடல் டிசைனில் உங்களுக்கு முந்தி அண்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பார்டரில் வரும். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பார்டர் டிசைனில் வரும். அது மட்டும் கிடையாது, கான்ட்ராஸ்ட்டாக முந்தி அண்ட் ப்ளவுஸ் வருங்க. ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ காட்டுற சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டானா சாஃப்ட் சில்க் சாரீ. இந்த சாரீ பிடிச்சிருந்தா தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர்வான டானா சாஃப்ட் சில்க் சாரீ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்க்குற சாரீ வந்து ஒரு செம்மையான parrot green with maroon colour combination. சாரியுடைய ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறுபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ஒரு வைபான ஒரு அழகான ஒரு Dark blue colour saree. Dark blue கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியுடைய புட்டா டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
அக்கா எடுக்காதக்கா.
நல்ல ஒரு டைமண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. மா முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி கொடி மாடல் டிசைனில் கொடுத்துருக்காங்கங்க.
நானே எடுக்கிறேன்.
சாரியுடைய பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதான் சாரியுடைய பார்டர். எல்லா சாரியிலுமே உங்களுக்கு கோல்டு சரியில் பார்டரிங் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன். சாரி வந்து பார்த்தீங்கன்னா blue with pink colour combination. நல்ல ஒரு அழகான blue with pink colour combination. சாரியில் வந்து உங்களுக்கு புட்டாவுமே இருக்கு. நல்ல ஒரு அழகான டைமண்ட் ஷேப்ல புட்டாஸுமே வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக பிக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். So eight hundred plus shipping மட்டும் பே பண்ணி நீங்கள் தாராளமாக இந்த சாரீ வந்து வாங்கிக்கலாம். ஒரு சூப்பர்வான ப்ளூ வித் ஒரு நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில் இருக்க சாரீ. ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக பிக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வெறும் எட்நூறுபாய் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு ஒரு அழகான சாஃப்ட் சில்க் சாரீ நீங்கள் எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது pink colour saree. Girls lover, pink colour லவ்வர்ஸ்னு இருப்பாங்க. அந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். சூப்பர்வான ஒரு பிங்க் கலர் சாரீ, நல்ல ஒரு டார்க் பிங்க் கலருக்கு நல்ல ஒரு செம்மையான க்ரீன் கலரில் உங்களுக்கு முந்தி அண்ட் ப்ளவுஸ். நல்ல ஒரு சூப்பர்வான லைட் பேஸ்டல் க்ரீன் கலரில் பார்த்தீங்கன்னா முந்தி அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. பிங்க் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரியுடைய பேட்டர்ன். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிங்க் கலரில் பார்டரிங் வச்சு கொடுத்துருக்காங்க. முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக பிக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து purple colour saree. Purple colour கிடையாது, இது வந்து வயலட் ஷேட் சொல்லலாம். நல்ல ஒரு வயலட் ஷேடு. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா வயலட் வித் நல்ல ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் இருக்க சாரீ.
ஒரே இது ரெண்டு
சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரிங் ஒர்க்கோட வரும். சாரியுடைய லுக் வந்து பார்த்தீங்கன்னா புட்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டைமண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, எல்லா சாரிலையுமே உங்களுக்கு டேசல்ஸுமே அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. எந்த சாரிலையுமே உங்களுக்கு வித்தவுட் டேசல்ஸ் இருக்காது. எல்லா சாரிலையுமே டேசல்ஸோட இருக்கும். இப்போ பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வாடாமல்லி கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் முந்தி அண்ட் ப்ளவுஸ் காம்பினேஷனில் இருக்க சாரீ. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக பிக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த சாரீ புக் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து வெறும் எட்நூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும்.
சந்தனா அம்மா போன்.
ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக பிக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஈவினிங் புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து வேல்யூடு இருக்குது. ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தா தாராளமாக பிக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பர்வான வாடாமல்லி கலருக்கு நல்ல ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனில் இருக்க சாரீ. சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் வித் பார்டரோட நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டானா சாஃப்ட் சில்க் சாரீ, ஒரு அழகான டானா சாஃப்ட் சில்க் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம இந்த லைவ்ல பார்த்துட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களால் உடனுக்குடனே பார்க்க முடியும். எங்களுடைய கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நீங்கள் மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா blue with pink colour combination, ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ல உங்களுக்கு சாரீ கொடுத்துருக்காங்க. உண்மையாலுமே ரொம்ப அழகான சாரீ. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர்ல நல்ல ஒரு ஃப்ளவர் மோட்டிவ்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தி போர்ஷன். முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பிங்க் கலர்ல முந்தி, பிங்க் கலர்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர்ல பார்டரிங் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக பிக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சாரியுடைய ரேட் சொல்கிறேன், வெறும் எட்நூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாருமே புக் பண்ணிக்கோங்க.
மூடிட்டு வராதா? மூடிட்டு வராதா?
சூப்பர்வான சாரீ. சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு ப்ளூ வித் பிங்க் கலர் காம்பினேஷன்ல இருக்க சாரீ. ஸோ இந்த சாரீ பிடிச்சாலும் தாராளமாக பிக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது அதுலேயே வந்து ஒரு அழகான மெரூன் கலர் ஷேடு, ஒரு செம்மையான சாரீங்க. நம்ம காசு கொடுத்து ஒரு பட்டு சாரீ கட்டுறதுக்கு இந்த மாதிரி ஷேடெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும் வேர் பண்ணும்போது. ஒரு சூப்பர்வான மெரூன் கலர் ஷேடு, மெரூன் கலர்ல உங்களுக்கு ட்ரீ மோட்டிவ் போட்டு உங்களுக்கு இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் போர்ஷன், முந்தி போர்ஷன். முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர் முந்தி, கிரீன் கலர் பிளவுஸ், ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில வந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னா பார்டரிங் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்கங்க. ஒரு சூப்பர்வான பார்டரிங் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. வெறும் எட்நூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு நம்ம இந்த சாஃப்ட் சில்க் சாரீஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சூப்பர்வான premium quality soft silk saree. Ma'am Vidya ma'am வந்து ரேட் கேட்குறீங்க மேம், எட்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் மேம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, nine five double zero nine three zero nine two nine. அந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து சாரீஸ் வந்து புக் பண்ணிக்கலாம் மேம். எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் மேம். ஓகேவா? இப்போ பார்க்குற சாரீ வந்து maroon with green colour combination. சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
அதை எடுத்து கொடு அம்மாக்கு.
ஸோ லைவ் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
மந்தா
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே பார்க்க முடியும்.
வேணாம் அங்க
நெக்ஸ்ட்டு பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா
பேனா எடுங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான கலருங்க. ஒரு சூப்பர்வான Black colour saree. நல்ல ஒரு அழகான Black colour saree. சாரியுடைய மோட்டிவ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ரவுண்டில் டிசைன்ஸ் வரும். அது மட்டும் கிடையாது, இந்த saree வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரிங் ஒர்க்கோட வருங்க. ஒரு சூப்பர்வான பார்டரிங் ஒர்க்கோட இந்த saree வரும்.
பேர் சொல்லுங்க.
சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறு ரூபாய், சி எட்நூறுரூவாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஒரு சூப்பர்வான Black colour saree. Black கலரில் உங்களுக்கு பார்டரிங் ஒர்க் வச்சு காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான Black colour soft silk saree. Black colour soft silk சாரியில் வித் பார்டரோட உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் கலர் முந்தி அண்ட் மெரூன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருப்பாங்க. இப்போ காட்டுற saree பிடிச்சிருந்தா தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பர்வான மெ Black colour saree, Black colour soft silk saree. So இந்த saree பிடிச்சிருந்தா தாராளமாக பிக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரு அமேசிங்கான கலருங்க. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்வான கலர் இந்த கலர் சொல்லலாம். நல்ல ஒரு அழகான Black colour சாரிக்கு மெரூன் கலரில் உங்களுக்கு முந்தி அண்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கங்க.
அக்கா, இது ஆயிரத்தி ஐநூறு தானே?
சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ டக்கு டக்குன்னு உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ஒரு சூப்பர்வான ஒரு வாடாமல்லி கலர், ஒரு அழகான வாடாமல்லி கலர் பார்க்க போகிறோம். ஒரு சூப்பர்வான வாடாமல்லி கலர் saree. ஒரு அழகான வாடாமல்லி கலருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் saree ஃபுல்லாகவே டிசைன் இருக்கும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரியில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. ப- பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இதான் சாரியுடைய பல்லு. பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ரீச் பல்லு கொடுத்துருக்காங்க. சாரியுடைய கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அழகான பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த saree பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine five double zero nine three zero nine two nine. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணினா உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எந்த saree பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ரெட் கலர் saree. ஒரு சூப்பர்வான ரெட் கலர் சாரியில் மேங்கோ மோட்டிவ், அதாவது இந்த மாதிரி உங்களுக்கு மா மாங்காவில் வந்து மயில் டிசைன் வர மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு ரவுண்ட் மயில் டிசைன் வர மாதிரி உங்களுக்கு saree கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. சாரியுடைய கலர் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சாரியுடைய கலர். ஒரு சூப்பர்வான ரெட் கலர் saree. முந்தி அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்ட் நல்லா ரிச் முந்தி கொடுத்துருக்காங்க.
மும்பை லை மும்பை மும்பை லை போய்
ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர்லேயே வரும். Saree வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ஒரு ரெட் கலர் saree. So இந்த saree பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காட்டுற எல்லா சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ப்ளூ கலர் சாரீனால ஒரு royal blue colour saree, dark blue colour saree. அதுலேயே வந்து பிங்க் கலரில் முந்தி அண்ட் பிங்க் கலரில் ப்ளவுஸுமே வரும். இப்போ காட்டுற saree வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செம்மையான ஒரு contrast pattern, blue colour saree, blue கலரில் பிங்க் கலரில் கான்ட்ராஸ்ட் வரும். இந்த saree பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
சீக்கிரம் முடிக்கோ.
சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறு ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். சாமி தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியாக போயிடலாம். உங்கள் மம்மிகிட்ட சொல்லிட்டா?
நான் எப்படி அவனை அப்புறம் எப்படி நான் அவனை பார்க்கறது?
உங்கள் மம்மிகிட்ட சொல்லிட்டா?
ஆ.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்வான red colour saree, red colour with blue colour combination. ஒரு செம்மையான சாரீங்க. சாரியோட முந்தி போர்ஷன் முந்தி போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளூ கலரில் முந்தி அண்ட் ப்ளூ கலரில் ப்ளவுஸ் வரும். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அழகான ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ரெட் கலரில் டைமண்ட் பேட்டர்னில் சாரீ கொடுத்துருக்காங்கங்க. முந்தி அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கோல்டன் ஜரியில் கொடுத்துருக்காங்க. சாரியுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்நூறுபாய் ப்ளஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு டானா சாஃப்ட் சில்க் சாரீ நீங்கள் எந்த ஷாப்பில் கேட்டாலுமே டானா சாஃப்ட் சில்க் சாரீ இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லைவ்ல வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த சாரீ பிடிச்சிருந்தா தாராளமாக பிக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மட்டும் கிடையாது, இந்த லைவ்ல காட்டக்கூடிய லாஸ்ட் சாரியுமே இந்த சாரீ தான். நல்ல ஒரு ப்ளூ கலரில் சாரீ உங்களுக்கு பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி அண்ட் ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடி மாடல் டிசைனில் ஃப்ளவர் மோட்டிவ்ல வருங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்ஸ், முந்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான royal blue colour saree. Blue colour சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரிங் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க, டைமண்ட் போர்ஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த லைவ்ல காட்டின சாஃப்ட் சில்க் சாரியில் எந்த சாரீ வேணால் நீங்கள் புக் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு முன் ஜஸ்ட்டு எட்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ லாஸ்ட்டாக காட்டின இந்த சாரியுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக பிக் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த லைவ் வந்து இதோட முடியுது. ஸோ லைவ் வந்து நான் திரும்ப வந்து போஸ்ட் பண்ணுவேன். லைவ் பார்க்காதவங்க ஃபர்ஸ்ட்லேருந்து லைவ் பார்த்துட்டு வந்து ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு அப்புறம் நம்மளுடைய சாரீ கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நீங்கள் மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் லைவ் பார்த்த எல்லாத்துக்குமே thank you so much your வாட்சிங். பாய். திரும்ப ஈவினிங் லைவ்ல பார்க்கலாம்.